சமீபத்தில் வெளியான புதிய ஆய்வு ஒண்ணுல ஸ்மார்ட் போனை கழிப்பறையில அதிகமா உபயோகிப்பது குறித்து அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள் வெளியாகி இருக்கு. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில இன்றியமையாத ஒரு அறிவியல் சாதனம் அப்படின்னா அது செல்போன் தான் சொல்லலாம். தூங்குற நேரம் தவிர்த்து மிச்ச எல்லா நேரத்திலையும் நம்மளோடயே மூணாவது கையா நம்ம கூடவே எப்பவும் இருந்துட்டு இருக்கு இந்த செல்போன். குறிப்பா டாய்லெட்ல செல்போன் யூஸ் பண்றவங்களோட எண்ணிக்கையோ தற்போது அதிகரிச்சுட்டு வருது. தனியார் ஆய்வின்படி பத்து பேர்ல ஆறு பேர், அதுல குறிப்பா இளைஞர்கள் கழிவறையில செல்போன் யூஸ் பண்றதா தெரிய வந்திருக்கு. இன்டர்நெட் பிரவுசிங்ல இருந்து ஆபீஸ் ஒர்க், ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை, ரீல்ஸ் பாக்குறதுன்னு டாய்லெட்ல ரொம்ப நேரம் உட்கார்ந்து செல்போன் யூஸ் பண்றது நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும்னு அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கு. கழிப்பறைகள்ல செல்போன் பயன்படுத்துறதால அங்க இருக்கிற கிருமிகள் செல்போன்ல படிஞ்சு அதுக்கப்புறமா நாம அதை யூஸ் பண்றப்போ அதுல இருக்கிற கிருமிகள் நம்ம உடல்நிலையில நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தவும் வாய்ப்பு அதிகம். இந்த பழக்கம் மேலோட்டமா பாக்குறப்போ பாதிப்பே இல்லாத மாதிரி தோணுனாலும் அது உங்களோட ஆரோக்கியத்துல கடுமையான விளைவுகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குன்னு எச்சரிக்கிறாங்க மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள். கழிப்பறைகள்ல தொடர்ந்து அதிகமா செல்போன் யூஸ் பண்றவங்களோட செல்போன்கள்ல கழிப்பறை சீட்டை விட பத்து மடங்கு அதிகமான கிருமிகள் இருக்கும்னு தொற்று நோய் ஆய்வாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இருக்கிற கிருமிகள் நம்ம மொபைல் போன் திரைகள்ல இருபத்தெட்டு நாட்கள் வரை உயிர் வாழ முடியும்னு சொல்லப்படுது. அதுபோல கழிப்பறையில உட்கார்ந்தபடியே செல்போன்களை பயன்படுத்துறது மூலமா முப்பது நிமிடத்திற்கு மேல கழிவறையில உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு மூல நோய் உருவாகும் அபாயம் அதிகம்னு மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதனால டாய்லெட்ல போன் யூஸ் பண்றதை அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது.